தமிழகத்தின் கிராமிய ஆன்மீக கதைகளில் பச்சையம்மனுக்கு ஒரு தனி இடம் உண்டு. இயற்கையின் பசுமையும் தாயின் கருணையும் கலந்த உருவம்தான் Pachai Amman. சிவபெருமானின் தீவிர பக்தரான பிருங்கி முனிவர் சிவனைத் தவிர வேறெந்த தெய்வத்தையும் வணங்காதவர். ஒரு சமயம் சிவனும் பார்வதியும் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் காட்சி தந்த வேளையில் அங்கு வந்த பிருங்கி முனிவர் வண்டு உருவம் கொண்டு சிவபெருமானை மட்டும் வலம் வந்து வணங்கிச் சென்றார். இதைக் கண்டு மனம் வருந்திய பார்வதி, ஐயனே, முற்றும் அறிந்த முனிவரே இப்படிச் செய்வது எந்த வகையில் நியாயம்? இனியும் இப்படி நிகழாமல் இருக்க தங்களின் உடலில் சரிபாதியை எனக்கு தந்தருளுங்கள் என்று ஈசனை வேண்டினார். அதற்கு சிவபெருமான் உடனே செவிமடுக்கவில்லை. அன்னைக்கு ஒரு யோசனை தோன்றியது. கடும் தவம் இருந்தால் இவரிடம் வேண்டிய வரத்தினை பெறலாம் என்று முடிவு செய்து தவமிருக்கும் இடம் தேடி பூமிக்கு வந்தாள். இந்த பயணத்தில் காஞ்சியிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி சென்று ஒரு பசுமை நிறைந்த இடத்தில் அன்னை வாழை மரங்களால் பந்தலமைத்து தவமிருக்க முடிவு செய்தாள். லிங்கம் அமைக்க தவமிருக்க தண்ணீர் தேவைப்பட்டது. உடனே தன் புதல்வர்களான விநாயகரையும் முருகனையும் தண்ணீர் கொண்டு வர பணித்தாள். அதன்படி விநாயகர் சற்று தொலைவில் உள்ள மலையில் முனிவர் தவம் இருப்பதையும் அவர் அருகே கமண்டலத்தில் நீர் இருப்பதையும் அறிந்து அதனை தன் வாகனமான மூஞ்சுருவியின் உதவியால் கவிழ்த்தார். கமண்டல நீர் கமண்டல நாக நதியாகி அன்னை தவம் இருந்த இடத்தை நோக்கி பாய்ந்தது. முருகப்பெருமான் தொலைவில் உள்ள மலை மீது தன் வேலை பாய்ச்சி நீர் வரச் செய்தார். இந்த அமைதி நிலையை அடைந்த பின் தேவி பசுமையான தோற்றத்தில் தோன்றியதால் மக்கள் அவரை Pachai Amman என்று அழைக்கத் தொடங்கினர். இந்த இடத்தில் மூன்று புனித நதிகளான கமண்டல நாகநதி, பிரம்பக நதி மற்றும் சேயாறு வந்து சங்கமித்ததாகும். இந்த பகுதியில் தவம் செய்யும் போதே மூன்று அரக்கர்கள் பச்சையம்மனின் தவத்தை இடையூறு செய்தனர். அவர்களை அழிக்க சிவனும் விஷ்ணுவும் வாழ்முனி மற்றும் செம்முனியாக அவதரித்து அம்மனுக்கு காவலாளிகளாக நின்றனர். அதன்பின் ஏழு முனிவர்களும் ஏழு கன்னியர்களும் பச்சையம்மனுடன் இணைந்து தவத்தில் ஈடுபட்டனர்.
இறுதியில் அம்மன் திருவண்ணாமலை சென்று சிவபெருமானுடன் அர்த்தநாரீஸ்வரராக இணைந்தார். இந்த Pachai Amman குலவம்சம் தழைப்பதற்காக மகப்பேறு மணப்பேறு வழங்கும் தெய்வமாக விளங்குவது தனிச்சிறப்பு. மக்கட்பேறு வேண்டுதல் நிறைவேறியவர்கள் ஐந்தாவது அல்லது ஏழாவது மாதத்தில் அம்மனுக்கு வளையல்கள் அணிவித்து வழிபட்டுச் செல்கின்றனர். இங்கு பில்லி, சூனியம், கண் திருஷ்டி, சொத்து பிரச்சனை போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் எலுமிச்சம்பழத்தை நசுக்கி எதிரில் உள்ள முனிகளுக்கு நடுவில் உள்ள கருங்கல்லில் தேங்காயை வீசி சிதறச் செய்கின்றனர். இதனால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்ற நம்பிக்கை உள்ளது. அம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்தும் பச்சை நிற புடவை சாற்றியும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். அம்மனுக்காக நேர்ந்து கொண்டு பெரிய யானை, குதிரை சிலைகள் வைக்கின்றனர். இரவில் குதிரையில் ஏறி Pachai Amman நகர்வலம் வருவதாக ஐதீகம். எண்ணற்ற குடும்பங்களுக்கு வாழைப்பந்தல் Pachai Amman குலதெய்வமாக விளங்குகிறார். இங்கு குழந்தைகளுக்கு முடிகாணிக்கை, காது குத்துவது போன்றவை நடக்கிறது. இந்த கோவிலில் வேப்பிலை சேலை கட்டிக்கொள்வதும் தீச்சட்டி எடுத்தும் எலுமிச்சை பழம் உடம்பில் குத்திக்கொண்டும் நேர்த்திக் கடனை செலுத்துகின்றனர்.